சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக அருமையான வண்டி ஒன்று மாட்டிச்சு பாருங்க. இந்த ரேட்லாம் சொன்னால் அசந்துறீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில். இந்த ரேட்லாம் கேட்டு எங்கெங்கேயோ கேட்டு போனாங்க. அண்ணன் எத்த ஒன்று 2 ரூபாய்க்கு ஆகுமா, 2.25 ரூபாய்க்கு ஆகுமா, முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும், அழகான குடும்பம், வளமான வாழ்வு. அண்ணன் வந்து ஒரு கவர்மெண்ட் ஷாப் மாதிரி, அக்கா ஒரு டீச்சரு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்க சூப்பராக. இவங்க மேரேஜுக்கு பத்திரிக்கை கொடுத்து நல்ல மாரி மனசார கல்யாணம் ஆகணும்னு மனசார வாழ்த்துங்க. உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சொந்த பந்தம்னு பார்த்தா இவங்க தானே சொந்த பந்தமே. அவ்வளோ அருமையாக பேசி அட்டகாசத்துட்டாங்க. அக்கா பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் அக்காவும் சேலம் பக்கத்துல தான் ஊருன்னு சொன்னீங்க நீங்கள்?
சங்ககிரி.
சங்ககிரிங்களா? அங்கே வந்தாங்க. நான் சொல்கிறத விட எங்கேருந்து வந்தாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க பெருமை. சொல்லுங்கள்.
நாங்கள் இந்த சங்ககிரியிலேருந்து வந்திருக்கோங்க கார் எடுக்கிறதுக்கு. நாங்கள் இவர் சார் வீடியோ அடிக்கடி பார்த்துருந்தோம். சரி வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணலான்னு வந்து பார்க்கும்போது டக்குன்னு அவர் 2-3 மாடல் காமிச்சார். இந்த மாடல் எங்களுக்கு பிடிச்சது. அப்புறம் சார் ஏதோ பயங்கரமாக நெகோசியேஷன் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. ஒரு எங்கள் பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம், சந்தோஷமா வந்து கார் எடுக்கலாம்.
எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம். அவர்கிட்ட நம்பிக்கையோட வந்து உண்மையை சொல்லிடுறாரு. இது சரியாக இருக்குது, இது சரியில்லை, இது எடுத்துக்கோ. நானும் 2 கார் பார்த்து எனக்கு ஓகே ஆச்சு. ஆனால் அவர் சொல்கிறத பார்த்தா இது கொஞ்சம் வேலை இருக்குதுண்ணா அப்படின்றாரு. அவர் கொஞ்சம் சொல்லும் போதே நம்ம கொஞ்சம் இது பண்ணும்போது அவரோட நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் டக்குன்னு டீல் பண்ணிட்டேன். இன்னும் நான் கார் இப்போ தான் பார்க்க போகிறேன். அவர் நம்பிக்கையில் நான் எடுத்துட்டேன்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான். இந்த அக்கா வியாபாரம் பண்ண பேசி முடியுது எங்கள் அக்கா தான். அக்கா சொல்லுங்க, எங்கே வர சொல்லுங்க அக்கா.
நாங்கள் சங்ககிரி, சேலம் சங்ககிரியிலேருந்து வரோங்க. அண்ணன்ட்ட பேசினோம், அவங்க ஓனர்கிட்ட பேசி கொடுத்தாரு. என்னையும் நான் டைரெக்டாக பேச சொன்னார். அவங்களும் கொஞ்சம் முன்ன பின்ன பேசினாங்க. அப்புறம் ஓகே சொல்லிட்டாங்க. எங்களுக்கு மனசு ரொம்ப திருப்திங்க.
எல்லாரும் வரலாமாக்கா?
எல்லாரும் வந்து வாங்கலாம், நம்பிக்கையோடு வாங்கலாம் சரவணா கார்ஸில்.
சரி ரைட்டுக்கா.
ஓகே. ம்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் என்னன்னாக்கா எங்கள் ஊர் சேர்ந்தவர், நம்ம ஊர் வேலூர். அங்கேருந்து இவங்க வந்து தம்பி போல வந்து கும்பலாக, உங்கள் தம்பிங்களா கும்பலாக வந்து இங்கே வாங்கன்னு சொல்லி வந்து எடுத்துருக்காரு.
எங்க.
நான் சொல்கிறத விட நம்ம ஊர் பெருமையை பற்றி இவர் சொல்லுவார். என்ன சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா, சொல்ல எங்கே சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
இருக்கட்டும், பரவாயில்ல. நான் கண்ணமங்கலத்துலேருந்து வரேங்க. ஏற்கனவே பார்த்துருக்கேன், வந்து ஒரு முறை வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். ஒரு 2-3 மாதமாக வரோம், உங்களுக்கு கார் எடுத்து கொடுன்ட்டு. சரி, டேரெக்டாக இட்டுன்னு வந்து பார்த்து ஓகே பண்ணிக்கிட்டோம்.
ஓகே. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேண்ணா, எங்கே போனாலும் அவர் விட்டுறாதீங்க, கெட்டியை பிடிச்சிங்க. ஏன் சொல்லிட்டா இந்த மாதிரி மனசில் யாருக்கு வராதுண்ணா, அது தங்கமாக மனசுண்ணா. கெட்டியை பிடிச்சி விட்டுறாதீங்க, தம்பியாக இருந்தால் விட்டுறாதீங்க, நல்லா இருக்கு விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். மனசார வாழ்த்துங்க சார். நன்றி, வணக்கம். பாருங்க சேலம் போது பாருங்க சூப்பராக. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று பாருங்கள் இந்த வண்டி நான் மலை மேலே போட்டு ஓட்டி காமிச்சேன். வந்து பார்த்து நேற்றே நம்ம இந்த வண்டி பார்த்து பேசி அங்கேருந்து அண்ணன் அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. வந்து பேசின பிறகு நான் சொன்னதை விட நான் ஃபஸ்ட்டு 8 லட்சம் சொன்னாங்க, அப்புறம் 8 லட்சம் சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, 8 உடச்சி 6 லட்சம் சில்லறை எடுத்து கொடுத்தோம். 6.90 எடுத்து கொடுத்தோம் பாருங்க. இந்த மாடல்லாம் 18 இன்றைக்கி மார்க்கெட்னா 8.50 9 ரூபா விற்றுருக்குது வண்டி. லோனு ஆனால் ஆக்சுவலாக 9 லட்சம் லோனே வாங்கலாம். அண்ணன் பேசி நல்ல தங்கமான குணம். இன்னும் சொல்லப்பட்டனா இவர் வந்து என்ன சொல்லணும்னா தெய்வ பிரிவுன்னு சொல்ல முடியும். ஏன் சொல்லணும்னா பெருமை பண்ணாக்கா உயிர் வந்து உயிர் காப்பாற்றின மாதிரி இவருடைய கதைங்கெல்லாம் சொன்னார். அண்ணன் மேல் மேலே மனசார வார்த்தை. அண்ணன் பேருங்கண்ணா நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வீடியோ பார்க்க தப்பாக படிச்சுங்க.
ரமேஷ். நான் நெய்வேலி.
நெய்வேலி ரமேஷ் இவரை மனசார விட்ட ஒரு 50 60 ஆயிரம் கமாண்ட்ஸாக ஒரு 100 கமாண்ட்ஸாக பண்ணணும் நான் ரமேஷ். ஏன்னாக்கா இவர் வந்து நம்ம ஹார்ட் ஆப்ரேஷனுங்கண்ணா, ஹார்ட் ஆப்ரேஷன் அந்த இல்லை இருக்கட்டும்ண்ணா, இல்லை இந்த ஆப்ரேஷன் பண்ணி இது இவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக வாழ்ந்துருக்காங்க. வாழும்போது பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறார், மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. இப்போ இவர் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்க. மறுபெரிய ஏற்று எங்கள் அண்ணன் நல்லா ரெடி ஆகி என்கிட்ட கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு கார் வந்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்துங்க. அண்ணன் எங்கே இருந்தாலும் சொல்ல போகிற சொல்லுங்க, எங்கே இருந்தாலும் சொல்லுங்க.
சார் நான் நெய்வேலி. எல்லாம் திருச்செந்தூர் வாங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வாங்கி கொடுக்குறாரு. அவங்க ரேட்டை ஒரு மாதிரியா சொன்னாலும் இவர் ரொம்ப ரெண்டு பேர்த்தையும் பேசி நியாயமாக பேசி வாங்கி கொடுக்குறாரு. எல்லாம் நீங்கள் வரணும், வாங்குங்க.
சொல்லுவா, எங்கே இருந்தாலும் சொல்லு. என்ன சொல்லுவேன், என்ன சொல்ல டிவியில் டீசல் நான் சொல்லுவேன், சொல்லுவேன் டீசல் சொல்லுவியா?
சொல்லு சொல்லு.
இல்லை எங்கே தர சொல்லு, நான் சொல்லுங்க.
இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் சார்.
சொல்லு சொல்லு, எங்கே தர சொல்லு சொல்லு.
இல்லை, தம்பியே சொல்லு.
நான் நெய்வேலி டவுன்ஷிப்லேருந்து வரேன்.
வண்டி எப்படி மாக்குதே?
வண்டி சூப்பராக இருக்குங்க.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ.
Right, okay. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். மனசார குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. அழகான ரெண்டு பசங்க, எந்த குறை இல்லாமல் அண்ணன் இன்னும் 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனே வேண்டிக்கிறேன். நல்லா இருப்பீங்கண்ணா, உண்மையிலே சூப்பர்ண்ணா, எனக்கு ரொம்ப பிடிக்கிறண்ணா அண்ணனை. அண்ணன் பார்த்தீங்களா, அண்ணன் வயசு பார்த்தீங்கன்னா இப்போ தான் 28 ஸ்டார்ட் ஆகி 29 ஸ்டார்ட் ஆகுது. அந்த சிரிப்பு தான் அண்ணனுக்கு. அப்படி இல்லை, அண்ணனுக்கு 52 வயசாகுது இன்னைக்கு. நல்லா 53 வயசாகுது. நல்லா இருந்தா. ஏன்னா 53 வயசு பார்த்தீங்களா எப்படி இளைமையாகிறா பாருங்க. நான் கரெக்டான உணவு கொள்ளுதுலண்ணா, கரெக்டான சாப்பாடு.
அப்படிலாம் இல்லைண்ணா.
ரைட்டு விட்டுருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க, அட்டகாசமாக நெய்வேலி போகுது பாருங்க. மெரிசா செம்மையாக இருக்குது பாருங்க. அங்கே எல்லாரும் சந்தோஷமாக போகிறாங்க. சூப்பராக சந்தோஷமாக போகிறாங்க பாருங்க. செம்மையாக போகுது பாருங்க காரு. நீங்களும் அவன் கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எடுத்துன்னு போயிடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க காரு. மெரிசாங்க சும்மா லுக்காகுது பாருங்க. மலை மேலே எவ்வளோ சூப்பராக ஏறிச்சு, அழகாக போகுது பாருங்க நெய்வேலிக்கு. நீங்களும் வாங்க அங்கிள் ஆண்டி, கம்மியாக எடுத்து கொடுக்குறேன். இந்த குட்டி சரவணனை நம்பி வாங்க, எங்கள் அப்பாவையும் நம்பி வாங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்றைக்கி சண்டே வந்து பார்த்துங்க, 2-3 வண்டி கொடுத்துட்டேன். இன்றைக்கி அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரிலேருந்து வந்துருக்காரு. கிருஷ்ணகிரி பார்த்துக்கலாம், கிருஷ்ணகிரி அங்கேருந்து வந்தார்.
கிருஷ்ணகிரியே தான். கிருஷ்ணகிரி.
பேசி இந்த வண்டியை ரொம்ப நாள் நின்றுச்சு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தட்டார். ஒரு சின்ன சின்ன வேலை நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்ட்டாரு. ஏற்று கொடுத்தேன், நல்லா இருக்கணும். எத்த சட்டோ 90 ரூபாய் கூடியோ 1 ரூபாய் கூடியோன்னு கேட்டார். என்ன முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன், நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
நான் கிருஷ்ணகிரிலேருந்து வந்துட்டு இருக்கேண்ணா. இது இந்த திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பார்த்தேன், ஆடில் பார்த்துட்டு வந்தேன். வண்டி பிடிச்சிச்சு எடுத்துட்டேன். நல்லா ரேட்டு தான் பண்ணி கொடுத்துக்கிறாரு அண்ணன்.
ரைட் ஓகே. சைக்கிள் ரேட்டு கூட இல்லைண்ணா? சைக்கிள் ரேட்டு கொடுக்குது,
Cycle rate two wheeler rate கொடுத்துருக்கீங்க, விடுங்கண்ணா பார்த்துக்கலாம்.
cycle rate கொடுக்குது கிடையாது. சைக்கிள் ரேட் தானே அது. என்ன சிரிப்பாரு பாருங்க அண்ணன், அடியே சிரிப்பாரு.
இல்லைண்ணா, டூ வீலர் ரேட்ண்ணா. சரிங்கண்ணா,
சைக்கிள் ரேட்டுக்கே யாரா குத்துட்டா ஏத்துட்டாரு. நல்லா இருக்கணும்ண்ணா. என்ன சிரிப்பாரு அண்ணனுக்கு. சொல்ல எங்கே தர சொன்னா நீ சொன்ன
கிருஷ்ணகிரி தாண்ணா.
எப்படிண்ணா அது வண்டி பாட்டில் என்ன இது பாட்டில் என்ன
வண்டி நல்லா இருக்குது, வண்டியெல்லாம் நல்லா இருக்குது, பரவாயில்ல, நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு, எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
எல்லோரும் வரலாம், தாராளமாக வரலாம், நம்பி
தாராளமாக வரலாம், நம்பி வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா?
வரலாம், அவரை நம்பி வரலாம், Tiruchendur முருகனை நம்பி வரலாம்.
Right okay,
Thank you.
thank you. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாணியம்பாடி போகிறாரு, சூப்பராக வருங்க. நச்சுன்னு பாருங்க வண்டி. நேற்று தான் வீடியோ போட்டேன். வீடியோ போட்டு அண்ணன் வந்து ஒரு மேஸ்திரி தான், ஒரு ஆசை கனவு நிறைவேறிச்சு அவருக்கு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா, பொறுமையா பொறுமையாண்ணா அண்ணா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ஆ ரைட்ண்ணா. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்கள். அட்டகாசமாக டவேரா பாருங்கள். இது வந்து போன வாரம் வீடியோ போட்டேன். ஐயாவை பார்த்தினாக்கா ஒரு சர்ச்சு பாஸ்டர் இருக்கார். முன்ன 1 லட்சம் கொடுத்தாரு, அப்புறம் 1 லட்சம் கொடுத்தாரு, அப்புறம் வந்து ஒரு 50,000 கொடுத்தாரு. அப்படியே குத்து கொஞ்சமாக குத்து கொஞ்சமாக வந்து கற்று எத்து போயிட்டார் வந்து. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இந்த வண்டியை வாங்கிறது இவர் பட்ட கஷ்டம் வந்து ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறது, எல்லோரும் அந்த ஊழியத்தில் அவங்க கொஞ்சம் 5 10 கொடுத்து சேர்த்து எடுத்துட்டாரு. இந்த ஐயா வந்து நல்லா இருக்கணும். இந்த கிறிஸ்மஸ் வந்து ஓஹோன்னு கொண்டாடினோம். ஐயா எங்கேருந்து வரீங்க? எங்கே ஐயா எங்கேருந்து வரீங்க?
தஞ்சாவூர்லேருந்து வரோம்.
தஞ்சாவூர் பக்கத்தில் தான் வருவீங்க.
தஞ்சாவூர்ல சிட்டிலேருந்து தான் வரோம்.
தஞ்சாவூர் சிட்டியில் வந்துருக்காரு பாருங்க. உண்மையாக சொல்கிற பாருங்க, ரொம்ப தங்கமான குணம், அந்த அன்பான பேச்சு. ஐயா எங்கே இருந்தாலும் எடுத்துன்னு சொல்ல பாருங்க. சொல்லுங்கள் ஐயா.
தஞ்சாவூர்லேருந்து நாங்கள் வரோம். தஞ்சாவூர்லேருந்து சிட்டியில் இருக்கோம். நாங்கள் சர்ச்சு பாஸ்டராக இருக்கோம். இந்த அருமையான சரவணன் பிரதரை வந்து மூவ் பண்ணும்போது ஒரு அவருடைய ஹேபிட் எல்லாமே பார்க்கும்போது அவருடைய மூமெண்ட் எல்லாமே ஒரு சைல்டு மூமெண்ட்டாக இருக்குது. அவர் உண்மையாக எல்லாத்தையும் பேசி எங்களுக்கு இந்த காரை கொடுத்துருக்கிறாரு. அவர்கிட்ட ரொம்ப நாணயம் இருக்கிறத நான் பார்க்குறேன். நான் அவர் இன்னும் மேலே இன்னும் ஆசீர்வாதமாக இருப்பார்னு நான் நம்புகிறேன். கர்த்தர் அவர் ஆசீர்வதிப்பார்.
ஐயா ஒரு நம்ம 2025 இது சர்ச்சுக்கு எப்படி ஐயா நல்லா இருக்கலாம் சொல்லுங்க ஐயா. ஒரு சின்ன இது சொல்லுங்க ஐயா. நீங்கள்
அவர் 2025 அவருக்கு இன்னும் ஆண்டவர் அவரை ஓகோன்னு வைக்கணும், அவரை ஆசீர்வாதமாக வைக்கணும், ஏசப்பா அவரை இன்னும் உயர்த்தணும்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், ஜெபிப்போம் அவருக்காக.
எப்படி என்ன மட்டும் சொல்லுங்க ஐயா, நம்ம மக்கள்லாம் சேர்த்து சொல்லுங்க ஐயா.
Thank you. மக்களை சேர்த்து சொல்லி
சொல்லிட்டே வாங்க வாங்க. ஏன் சொல்லிட்டல, எல்லாம் நல்லா இருக்கணும். என்ன மட்டும் சேர்த்துன பரவாயில்ல ஐயா, எல்லாம் நல்லா இந்த கிறிஸ்மஸ் நல்லா இருக்கும் ஐயா, ஓஹோன்னு இருக்கும் ஐயா.
நல்லா இருக்குங்க, உண்மையாக நல்லா இருக்கும். 2025 எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்.
Christmas okay.
Okay, happy Christmas.
ஆ சரி சரி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இந்த ஆல்டோ பாருங்க. இன்றைக்கி நான் வீடியோ போகலான்னு பார்த்தேன், வந்து கரெக்டாக அரை மணி நேரம் ஆகலை. சரியான வண்டி, நச்சுருந்துச்சு வண்டியை எத்தனை போயிட்டா பாரு. நிறைய வண்டி வீடியோ போட போயிடுது வண்டியில். வண்டி அருமையாச்சு பாருங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி பக்கத்தில் கொட்டப்பட்டி வந்துடுறாரு.
கொட்டப்பட்டிங்க.
வந்து பார்த்து என் வீடியோ வந்து ஒரு 6-7 மாதம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த வண்டி எடுத்துட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும் வண்டினா வண்டி ரதம் மாதிரிங்க. ஏசி, பவர் சரி, பவர் விண்டோ, சென்ட்லாக்கு, ஆல்டோ கேட்டுன்னுது. நான் வண்டி காட்டுறேன் பாருங்க. அண்ணன் எங்கே தர சொல்ல பாருங்க. சொல்ல எங்கே தர சொல்லலாம்.
நாங்கள் தருமபுரிலேருந்து வரோண்ணா. ஒரு 6-7 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி வந்து அமௌண்ட் ரெடி பண்ணி அவர் நல்ல வண்டி எடுத்து கொடுத்துட்டாரு. அண்ணாக்கு ரொம்ப நன்றி.
யார் நம்மளுக்கு சொன்னது இந்த இது கேட்டால் உங்கள் வீடியோ பாருங்க.
இது வந்து நான் வீடியோ பார்த்துருந்தான், வீடியோ பார்த்து வந்திருக்கேன்.
உங்கள் ஃப்ரெண்டு யாரும் மெக்கானிக்ஸ் வாங்கிட்டு
நல்லமல்லியில் மெக்கானிக் வந்திருக்காருண்ணா, அவர் சொல்லி வந்தேன்.
ரைட் ரைட் ஓகே.
அவர் அடிக்கடி இங்கே எடுத்துருக்காராம், அதனால வந்து எடுத்துட்டு போகிறோம்.
அப்படி எல்லாம் வரலாம் உன்னை வண்டி வாங்கிறதுக்கா?
ஆமாண்ணா, எல்லோரும் வரலாண்ணா, எல்லோரும் வாங்க, நல்லா இருக்கு வண்டி.
ஆ சரி சரி. என்ன வேலை செய்யுங்க அண்ணா?
மேஸ்திரி வேலை தான் செய்கிறோம்.
பாருங்க, மேஸ்திரி வேலை செய்கிறாரு பாருங்க. ஒரு ஆசை, அவர் கனவு நிறைவேறிச்சு. வீடு கட்டியாண்ணா?
வீடு கட்டி அப்பா கட்டிட்டாருண்ணா.
வீடு கட்டிங்களா? அப்பா கட்டி கொடுத்துறாரு. அப்பா வீடு கட்டி கொடுத்துறாரா? புள்ள போ வண்டி வாங்கிட்டாரு பாருங்க. சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
தருமபுரிலேருந்து வரோங்கண்ணா. இந்த கார் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, நல்லா அமைஞ்சிருக்கு காரு. அண்ணன் சரவண அண்ணன் நல்லா பேச்சு அந்த பேச்சினால் நாங்கள் வந்து இந்த காரை வந்து பார்த்தோம். கார் அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. எங்களுக்கோசரம் கொஞ்சம் தேடி போயிட்டு எட்டு வந்தார். எட்டு வந்து நல்ல வண்டியாக வந்த ஒரு 12 3 மணி பக்கம் வந்தோண்ணா.
அண்ணா எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள் வந்தது? வந்து பார்த்து வண்டி எதுவும் செட் ஆகல.
வண்டி செட் ஆகலன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வரும் வந்தார். வந்து வண்டி எட்டு வந்து இந்த வண்டி ஒன்று காமிச்சார். நல்லா தான் இருந்தது. மேலும் மேலும் அவர் வளரணும் கொஞ்சம் நல்லா.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
வண்டி கண்டிப்பாக வரணும்.
எல்லாம் வரணும். ஆனால் 2-3 வண்டி காமிச்சு எப்படி இருந்துச்சு வண்டிங்களா? அதெல்லாம் 2-3 வண்டி காட்டினா வரல.
வண்டி பரவாயில்லண்ணா. அந்த வண்டியும் வண்டி நல்லா தான் இருந்துங்கண்ணா. வண்டி இது கொஞ்சம் நல்லா இருந்தனால நாங்கள் இது எடுத்துட்டோம். வண்டி நல்லா தான் இருக்குது வண்டி.
ரைட் ஓகேண்ணா.
ஓகே.
நம்ம தலைவர் தான் இதில் பொறுமையாக பேசி இந்த ஃபோனை கொடுத்து பேச சொன்னால் மிளா பேசினே போனார். போனல சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
நாங்கள் தருமபுரிலேருந்து வரோம்னா, தருமபுரி உடம்புலேருந்து வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து முருகன் கார்ஸ் வந்து திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கோம். நல்லா ஃபாலோப் நல்லா இருக்குது, ஆளும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு டைம் பார்க்கும்போது நல்லா வண்டி புது புதுசாக போட்டுருக்காரு. கார் நிறைய இருக்குதுன்னு சொன்னாங்க. மாமா சொல்லி அனுப்பிவிட்டாரு. வந்து பார்த்தோம், நல்லா பிடிச்சிருக்கு. பிடிச்ச உடனே நாங்கள் எடுத்துட்டோம்.
ரைட்.
அமௌண்ட் கட்டிட்டு நாங்கள் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண நல்ல கார் கிடைக்கும்போது வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். Okay, thanks.
பேசுறதுல சூப்பராக பேசிட்டார். மூச்சு விடாமல் பேசிட்டார். மூச்சு விடாம பாட்டு பாடு, மூச்சு விடாம பாட்டு பாட்டார். சூப்பர். நல்லா இருக்கணும் பாருங்க. இந்த இள வயசுல வந்து சம்பாரிச்சு ஏதோ பொருளை காசை கரியாக்காமல் சொந்தமாக செய்து நல்ல பொருளை எடுத்துக்கிறாங்க பாருங்க. இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க. அப்படியே காட்டு பாப்பா சொல்ல வேணாம். வண்டி பாருங்க, ஆல்டோ பாரு, ரெடி பாருங்க. வண்டி சரியான வண்டிங்க. சீட்டு கவர்லேருந்து வண்டி பாருங்க. இந்த பாருங்க, கண்ணாடி குரோம்லேருந்து 4 டயர், புது டயரு, இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாம் கரண்டுது வண்டி. இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டுது வண்டின்னா வண்டி அருமையாக அப்படியே சுற்றி காட்டிக்கோ.
பாருங்க, அருமையான ஆல்டோங்க. தர்மபுரி ஒட்டப்பெட்டி. சும்மா ரதம் மாதிரி கிளம்புது பாருங்க, பாருங்க பாருங்க, அப்படியே ரதம் மாதிரி கிளம்புது பாருங்க வண்டி. அங்கிள் முஞ்செல்லாம் பல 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 பலன்னு மேக்கப் பண்ணிட்டுக்கிறாங்க. வண்டி பாருங்க, சும்மா சிட்டுக்குருவி மாதிரி பந்துச்சு. ஏங்க யூனிகான் நம்பி யாரும் வந்துடாதீங்க. யூனிகான் போயிடுச்சுங்க. யூனிகான் நம்பி யாரும் வந்துடாதீங்க. போர்டு பீஸ் தான் போயிடுச்சு பாருங்க. அட்டகாசமான அருமையான வண்டிங்க, பிளாக் கலர்ல போயிடுச்சு பாருங்க. அட்டகாசமான வண்டிங்க, சிட்டுக்குருவி மாதிரி பந்துச்சு.
சொல்லுங்க, நீ எங்கேருந்து வரக்கா?
நாங்கள் கரூர்லேருந்து வரோம்.
நாங்கள் கரூர்லேருந்து வரோம்.
நீங்களா? ரெண்டு பேரும் ரைட்டுக்கா.
கரூர்லேருந்து வரோம்.
எப்படி கடு டப்பாலாம் சேர்த்து வச்சு துட்டாதுலா?
ஆமாண்ணா.
காட்டுக்கு அந்த கடு டப்பா துட்டு எடுக்காக்கா. 10 அதுக்கா?
அது 20 ரூபா நோட்டு, இது 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு,
20 ரூபா நோட்டு.
திருவாடு காசு சேர்த்து வச்சு
சிறுவாடு காசு.
சரி சரி சரிக்கா. எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோக்கா முடிச்சு நீங்கள் வண்டியா?
1,60,000 சொல்லி 1,10,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆ, கமிஷன் காசுண்ணா
அம்சர் காசு உங்களுக்கு நான் வந்து தர்றேன், கூகுள் பேல நான் போட்டு விட்றேன்.
அது? சரிண்ணா சரிண்ணா. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக சாண்ட்ரோ பாருங்க. நேற்று நான் வீடியோ போடல. இது வரைக்கும் ஒரு 18 36 வண்டிக்கிட்ட சேல்ஸ் ஆகுது. 5 நாளில் பண்ணியிருக்கிறேன். நிறைய வண்டி போட்டுனேக்கிறேன். காலைல வந்து கரூர்லேருந்து 3 மணிக்கு வந்தாங்க அக்கா. வந்து இவங்க ஒன்றும் பணக்காரர் கிடையாது. டெய்லியும் கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஊர் சொன்னேன் பக்கத்தில்
கரூரில் ஏமூர் கலெக்டர் ஆஃபீஸ்
ஏமூர் கலரேசன்னா கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்காங்க.
கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்கிறோம்.
நீங்கள் என்னன்னாக்கா அந்த 10 ரூபா 20 ரூபா நோட்டுகள் எடுத்து வந்துக்கிறாரு பாருங்கள். அந்த வீடியோட போட்டுரு பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தட்டினா வெறும் தூசி தான் வருதுல பாவம். அந்த ரோட்டு மண்ணுங்க தூசி அப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் சிறு சிறு பேச்சு. 1,60,000 சொன்ன வண்டியை 1.5 கேட்டு 1,10,000 எடுத்து கொடுத்தேன். எனக்கு கமிஷன் கூட நான் அப்புறம் தரேன். நான் சரி எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அண்ணன் எங்கேருந்து அதை எடுத்துன்னு சொல்லுவார் பாருங்க. சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நாங்கள் கரூரில் 2 வருஷமாக நோ பட்ஜெட் சரவண வண்டியை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒன்று ஒன்று வாங்கலாம் வாங்கலான்னு யோசனை பண்ணி எங்களால் வாங்க முடியல. இன்றைக்கி தான் அதுக்கு ஒரு கொடுப்பனை கிடச்சிருக்குது. இதுக்காகவே நாங்கள் கரூர்லேருந்து ட்ராவல்ஸ் பிடிச்சி 1800 ரூவா பணம் கட்டி நேற்று நைட்டு வந்து 3 மணிலேருந்து அண்ணனுக்காக காத்திருந்து காலையில் 9 மணிக்கு வந்து சிறப்பாக எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு நோ பட்ஜெட் சரவணன். மேலும் மேலும் அவர் வாழ் வேணும்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆனால் இந்த பாஸ் எண்ணீங்களே, காசு எண்ணீங்களாண்ணா? எவ்வளோ எண்ணீங்க?
காசு என்னென்னா ஒரு 2 மணி நேரம் நாங்கள் என்னென்னா 10 ரூபாய் 20 ரூபாய்.
ஆனால் எல்லாருமே வந்து எடுக்கலாமா வண்டி? எல்லாருமே
எல்லாரும் வந்து நம்பி எடுங்க, அண்ணன் தான் பண்ணி கொடுக்குறாரு.
ரைட்ண்ணா. அக்கா சொல்லுங்க, எங்கேருந்து சொல்லுங்க, என்ன ஊர்னு சொல்லுங்க. நீ
நாங்கள் கரூர்லேருந்து வரோங்க, கொங்கு நகர்லேருந்து வந்தோம். 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தோம். நம்பிக்கையாக சரவணன்ட்ட போனால் கார் கிடைக்குன்னு அதே மாதிரி நம்பிக்கையாக எடுத்து கொடுத்துட்டாரு. நாங்கள் கேட்ட மாடலுக்கு, நாங்கள் கேட்ட அமௌண்ட்டுக்கே எங்களுக்கு நோ பட்ஜெட்டு எடுத்து கொடுத்துருக்குறாரு.
விலைக்கு எவ்வளோக்கு ஏற்றிங்க?
1.10 எடுத்திருக்காங்க.
10 ரூபா எத்தனை காய்ச்சி?
10 ரூபா நோட்டு 10 கட்டு இருந்ததுங்க. மீதி எல்லாம் 500 ரூபா நோட்டு. செலவு டப்பாலையும் கடுகு டப்பாலையும் எடுன்னு சொன்னார். அதே மாதிரி எடுத்துகிட்டு வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டார்.
கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
மனசார வாங்கிட்டாங்க.
போன வாரம் வீடியோ போட்டிருந்தார். 5 பொம்பளையெல்லாம் கடுகு டப்பாளி உப்பு டப்பாளி சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு சொன்னார். ஏண்டி நீ எதாவது சேர்த்து வச்சுக்கிறியாடி? ஆமான்னாரு. சரி வா போகலான்னு பிடிச்சி குடுமி பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன்.
இல்லை சொல்கிறேன், எனக்கு சொந்த பந்தம்னு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு தான் இல்லை. இன்னும் ஒரு பாசம் பார்த்தீங்கன்னா இவர் முகம் எங்கே இருக்காரு, நான் எங்கே இருக்க முகம் இருந்தாலும் வந்து இந்த சொந்தக்காரன்றதை விட இவங்களாம் எனக்கு சொந்தமே. கண்டிப்பாக என் ஃபங்க்ஷன் எதுவும் நடந்தாலும் எல்லாரும் கலந்துன்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப ஆசை. உங்கள் இறங்கி செய்யுங்க, நல்லா இருக்கணுங்க.
அவ்வளோதான், நல்லா இருக்கணும்.
அவ்வளோதான்.
மேலும் மேலும் நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் உங்கள் வீடு வாங்கிட்டு போகிறாலும் நல்லா இருக்கணும். சரி, வாழ்த்தி கொடுங்க சாவியை.
ரொம்ப சந்தோஷம். இல்லை இட்லி கடை வந்து சாப்பிடுங்க எல்லாரும். நல்லா நல்லா போடுவீங்களா? நம்ம ஆளு நல்லா இட்லி கடை போகணும். நீங்கள் லோ பட்ஜெட் இட்லி கடை. நம்ம ஆளு நல்லா சாப்பிடுங்க. இது போது பாருங்க. என்ன ஊரு?
திருவள்ளூர் மாவட்டம் வேலூர். திருவள்ளூர் மாவட்டம் வேலூர்ல இல்லை, வேலூர் தான் போகுது வண்டி. அட்டகாசமாக போகுது பாருங்க வண்டி. பிரியோ புது வண்டி, ஸ்டோர் ரூம் வண்டி போயிடுச்சு.